வளர்த்தழக்கெரிப்பயிறும் பெரும்பார கோடும் வேழமுகமும் சிந்தூரமும் அன்றுகரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்கவாயும் நாலிறு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் ஈன்ற கற்பக களிரே முப்பழ நுகரும் மூஷிகவாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்தே திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்து என் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவலையம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைத்தான் மகிழ்ந்து எனக்கு அருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புரு கருணையின் கருளி கருவிகளொடுங்கும் கருத்தறிவித்து இருவினை தன்னை அருத்திருள் கடிந்து தலமுரு நான்கும் கருளி மலமுரு மூன்றின் மயக்கம் அருத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குஷ நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்கெழுமின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனை கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூன்றெழுக்கணலை காலாலெழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்த நியக்கமும் குமுது சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி ஷண்முக தூலமும் சதுர்முக சூக்மும் என்முகமாக இனிதன கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியெட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதனக்கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லாம நூலையும் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டுக்கு ஒன்றிடமென்ன அருள்தரும் ஆனந்தத்து அழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தமளித்து அல்லல் கலைந்தே அருள்வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணமுற்று நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அன்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்து என்னை ஆண்ட வித்தக விநாயகா விரல் விரைகடல் ஷரணே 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 ஸ்ரீ ஔவையார் திருவடிகளே சரணம் ஸ்ரீ விநாயகரகவல்

भानुकोटिबास्परं भवाप्ति तारकं परं नीलकण्ठमीप्सिद्धार्थकं त्रिलोचनं कालकालमम्बुजाक्षमक्षशूलमक्षरम् काशिकापुरादिनादकालभैरवंभजे शूलटङ्कपाशतण्टपाणिमादिकारणं श्यामकायमादिदेवमक्षरं निरामयं भीमविक्रमं प्रभुं विचित्रताण्डवप्रियं काशिकापुरादिनादकालभैरवं भजे भुक्तिमुक्तिदायकं प्रशक्तचारु विग्रहं भक्तवत्सलं शिवं समस्तलोकविग्रहं नि

दम श्रमो काशिकापुराधिनाद काशिका पुराधिनाद अट्टहासपिन्नपद्मजाण्डकोशसन्ततिं दृष्टिपादनष्टपाबजालमुक्तशासनम् अष्टसिद्धिदायकं कपालमालिगातरं काशिकापुराधिनादकालभैरवं भजे भूदशङ्खनायकं विशालकीर्तिदायकं काशिवाशिलोकपुण्यपापशोधकं का विभुं नीतिमार्गगोवितं पुराधनं जगत्पतिं काशिकापुराधिनादकालभैरवं भजे कालभ ष्टकं पडन्ति ये मनोहरं ज्ञानमुक्तिसाधनं विचित्रपुण्यवर्धनं सोगमोगदैन्यलोभकोपतापनाशनं ते प्रयान्ति कालभैरवाङ्घ्रिसन्निधुं ध्रुवं काशिकापुराधिनादकालभैरवंबजे काशिकापुराधिनादकालभैरवंबजे <coughs> सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते सृष्टिस्तुतिविनाशानां शक्तिभूते सनातिनी गुणश्रये गुणमाये नारायणि नमोऽस्तु ते या देवी सर्वभूतेषु मातृरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः या देवी सर्वभूतेषु शक्तिरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः या देवी सर्वभूतेषु लक्ष्मीरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः या देवी सर्वभूतेषु विद्यारूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः रञ्जनी नन्दिनि अङ्गणि पदुमरागविगासवियापि नियम्बा सञ्चलरोगनिवारणि वाणि शाम्भविचन्द्रकलाधरिराणि अञ्जनमेणि अलङ्कृतपूरणि अमृतस्वरूपिणि नित्यकल्याणि मञ्जुलमेरुश्रृङ्गनिवासिनि माता जय ॐ ललिताम्बिगये அமதடேஸ்வரரே போற்றி ஓம் ஸ்ரீ காலசம்ஹாரமூர்த்தியே போற்றி ஓம்ஸ்ரீ அபிராமி அன்னை தாயார் சமேன ஓம் ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரரே போற்றி ஓம் ஸ்ரீ கள்ளவாரண பிள்ளையாரே நமோ நமஹ காப்பு அபிராமி அந்தாதி தாரமர் கொன்றையும் ஷண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம்பாகத்து உமைமைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே துணையும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பணையும் கொழுந்தும் பனிமலர் பூங்கணையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெருவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கருமனென்றால் மறிந்தே விழுநரகக்கு உறவாய மனிதரையே மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் புந்தி என்னாலும் பொருந்துகவே பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்ச மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயம் மேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே சென்னியது உன் பொத்திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்துர வண்ணப்பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறைமுறையே பன்னியது என்றும் உந்தன் பரமாக பத்ததியே ததியுறு மத்திர் சுடலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுரு வண்ணம் கருதுகண்டாய் கமலாலயினும் மதியுரு வேணி மகிண்ணனும் ஆளும் வணங்கியென்றும் துதியுரு சேவடியாய் சிந்துராருன சுந்தரியே சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரின் சிந்துர வண்ணத்தினால் மகிடம் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கண்ணிகை ஆரணந்தோன் கந்தரி கைதலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே கருத்தன எந்தை தன் கண்ணன்ன வண்ண கனக பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயே அம்மே வந்து என் முன்னிற்கவே நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை வ என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் எழுத்தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்தன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தானந்தமான ஆன ஷரணாரவிந்தம் தவள நிற காணந்தம் ஆடரங்காம் எம்பினான் கன்னியதே கன்னியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பத்தி பண்ணியது உன் இரு பாதாம்புயத்தில் பகலிரவா நன்னியது உன்னை நயந்தோர் அவையைத்து நான் உன் செய்த புண்ணியம் ஏது என்னம்மே புவி ஏழையும் பூத்தவளே பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கரத்தவளே கரைகண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரிலுனை சந்திப்பவர்க்கு எளிதாம் நின் தன்னழியே தன்னழிக்கும் என்று முன்னே பலகோடி தவங்கள் செய்வார் மன்னளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர்த்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ பண்ணளிக்கும் சொ்பரிமளையாமலை பைங்கிளியே கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே வெளிமுதற் பூதங்களாகி விரிந்தாமே அழியேன் அறிவு அளவிற்கு அளவானது அதிசயமே அதிசயமான வடிவடையால் அரவிந்தமெல்லாம் துதிசயவானன சுந்தரவல்லி துணையிறுதி பதிசயமாக தபசயமாக முன் பார்த்தவர்த்தம் மதிசயமாக அன்றோ வாமபாகத்தை வவ்வியதே வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே வெளிநின்ற நின் திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரைகண்டதில்லை கருத்தினுள்ளே தெளிநின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே உரைகின்ற நின் திருக்கோவில் நின் கேழ்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற திங்களோ கஞ்சமோ எந்த நெஞ்சகமோ மறைகின்ற வாரதியோ பூரணாச்சல மங்கலையே மங்கலை செங்கல சம்புலையாள் மலையாள் வருண செங்கலை செங்கை சகலகலாமையில் தாவுகங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்களை நீலி செய்யாள் வெளியாள் பசும் கொடியே கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்தபடியே மறையின் பரிமளமே அப்படியே விமரன் முதலாய தேவரை பெற்றம்மே வடியேன் இறந்து இங்கு இனி இங்கு பிறவாமல் வந்து ஆண்டுகொள்ளே கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டந்தன்னை வெள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணிப்புனைந்த அணியே அணியும் அணி அணுகாதவர்க்குப் பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பருக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னையான் மறவாமல் நின்று ஏத்துவனே ஏத்தும் அடியார் அடியவர் ஈரேழு உலகினையும் பா படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமல் பூங்கடம்பு சாத்தும் குடலணங்கே மனம் நாறும் நின் தாளினைக்கு நின் தாளினை என் நாத்தங்கு முன் புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளமுருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணியெனக்கே அடைத்தனே நெஞ்சத்தை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே சித்தியும் சித்தித்தரும் தெய்வமாகி திகழும் பராசக்தியும் சத்தித்தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தை அன்றே அன்றே தடுத்து என்னை கொண்டாய் கொண்டதல்ல என் கை நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரை ஏற்றுகை நின் திருவுளமே ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே உமையும் உமையொரு பாகரும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார் இனி எண்ணுதற்கு சமயங்கள் இல்லை சமயங்களும் இல்லை இன்றெடுப்பால் ஒரு தாயுமில்லை அமையும் அமையொரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே ஆசைக்கடலில் அகப்பட்டு அருளற்ற கை பாசத்தில் அல்லற்பட இருந்தேனை நின் பாதம் எனும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்வேன் இயேசர்பாகத்து நேரிடையே இழைக்கும் வினையே ஏ அடும் காலம் நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கு குழைக்கும் களப குவிமுலையாமலை கோமளமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே வந்தே சரணம் புகும் அடியாருக்கு வானுலகம் தந்தே பரிவோடு தான் போய் இருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அழகர் பருமணி ஆகமும் பாகமும் முன் பொற்செந்தேன் மலரும் அலர்க்கதிர் ஞாயிறும் திங்களுமே திங்கட் பகவின் மனம் நாரும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கொரு தெய்வம் எய்தியவா என் இறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கட்பணி அணைமேல் துயில் கூறும் விழுப்பொருளே பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வந்த வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேது ஒளி இன்றி இருக்கும் உந்தன் அருள் ஏது அருகின்றிலேன் அம்புயாதனத்து அம்பிகையே கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலம் அன்ன மெய்க்கே அணிவது மாலை விட அரவின் பைக்கே அணிவது பண்முனி பண்மணி கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே பவளக்குடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவளத் திருநகையும் துணையாய் எங்கள் சங்கரனை துவளப் பொருது துடியடை சாய்க்கும் துணை முலையாள் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு அந்தகன்பால் பால் உந்தன் வெளியின் கடையுண்டு மேல் இவற்றின் மூழுகைக்கு என் குறை நின்குறையே அன்று ஒப்புறங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்தவில்லான் பங்கில் மானுதலே கண்ணியை வெண்ணவர் யாவரும் மந்திரைஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் கண்ணியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன்சை புண்ணியமே புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடியிருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே இடம் கொண்டு விம்மி இணைகொண்டு இழகி இறுகி இளகி முத்து வனம் கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடம் கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல்லறவின் படம் கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே பரிபுற சீரடி பாசாங்குசை பஞ்சப்பாணியின் சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியல் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்சக்குனி பொருட்புச்சிலைக்கை புச்சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே தவளே இவள் எங்கள் சங்கரனார்மனை மங்களமாம் அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினள் ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இறைவியுமாம் துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்திச்சையே பண்டு செய்தார் உளரோ இளரோய் அப்பரிசடியின் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே பெருக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புதுநஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே வாழும்படி ஒன்று கண்டுகொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும்படியன்று வீழும்படியன்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றது சுடரும் கலைமதி தொன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமளப் பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமைப்போதிருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே குரம்பை அடித்து குடிப்புக்க ஆவி கிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அரம்பையடுத்த அறிவரை அவையர் வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசைவடிவாய் நின்ற நாயகியே நாயகி நான்முகி நாராயணி கைநழின பஞ்ச ஷாயகி ஷாம்பவி சங்கரி சாமலை சாதினச்சு வாயகி மாலினி மாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே நாயகி நான்முகி நாராயணி கைநழின பஞ்ச ஷாயகி ஷாம்பவி சங்கரி ஷாம் ஷாமலை சாதினச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாத்தங்கி என்று ஆயகியாதி உடையாள் ஷரணம் அரண் நமக்கே விழிக்கே அருளுண்டு அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்க வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்களை செய்து நரகக் குழிக்கே அழுந்தும் கைவர்த்த மூடென்ன கூட்டினியே தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலால் அபிராமிக் கடைக்கண்களே ஜெய் ரிராம் சர்வம் கிருஷ்ணாப்பணம் அது